நாம நம்முடைய வாழ்க்கையை பற்றி என்ன முடிவெடுக்கின்றோமோ, நாம நம்முடைய பிரச்சனைகளை பற்றி என்ன முடிவெடுக்கின்றோமோ, நம்முடைய சரி தவறு, துக்கம் நியாயம், நேர்மை உண்மை, இதை பற்றி நாம என்ன நினைக்கிறோமோ, இதை சார்ந்துதான் நம் வாழ்க்கை மலருகின்றது. நான் அந்த ஃபேஸ்புக் மீம்ஸ் பார்த்தேன். ஓ, இவ்வளவு பேர் எல்லாரும் வந்து வெள்ளத்தை பார்வையிட்டு போயிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப இத்தனை ஆண்டு காலமாக இந்த பிரச்சனையின் அடிப்படையை நாம் புரிந்து கொள்ளவில்லை, அல்லது மாற்ற முடியாத நிலையில இருக்கு பிரச்சனை, முத்தி போயிருச்சு. அதாவது இதுக்கு மேல இவ்வளோ பேரையும் காலி பண்ண முடியாது, நிறைய பேர் அங்க வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. சட்டத்தாலோ வேறு எதனாலேயோ யாரையும் இவங்களெல்லாம் காலி பண்றது சாத்தியமில்லை அப்படின்னு ஆயிருச்சு.